காப்பர், செம்பு, அப்புறம் வந்து துத்தநாகம், ஜிம்பு, அப்புறம் வந்து சில்வர், அப்புறம் வந்து ஒயரு, காப்பர் ஒயரு, இதெல்லாம் கலந்து ஒரு நுண்ணிய கலைப்பொருட்கள் மாதிரி செஞ்ச பொருட்கள் இதெல்லாம். இதில் வந்து சில்வர் இருக்குது, ஜிங்க் இருக்குது, காப்பர் இருக்குது. நம்ம சோப்பு டப்பா, சீப்பு வைக்கிறது, நகைப்பெட்டி எல்லாமே கலந்தது இது. நம்ம இது மாதிரி மூணு வகையான நாலு வகையான பொருட்கள் கலந்தது. மிகுந்த கலை வேலைப்பாடாக இருக்குது. எல்லாமே வந்து பத்தொன்பதாம் நூற்றாண்டை சேர்ந்தது. எல்லாமே கெட்டில், தாம்பாளம் எல்லாமே இருக்குது இதில். ரொம்ப சிறப்பாக இருக்குது. ரொம்ப நுண்ணிய கலை வேலைகள். இது வெள்ளி கலந்து செஞ்சுருக்காங்க எல்லாமே. வெள்ளி, செம்பு, துத்தநாகம், அப்புறம் காப்பர் ஒயரு எல்லாம் மிக்சிங். இது செய்யறதுக்கான டூல்ஸ் எல்லாமே அங்கே போட்டிருக்காங்க. அந்த டூல்ஸ் எல்லாமே இருக்குது. இது எப்படி செய்கிறாங்க எல்லாமே அதில் காட்டிருக்காங்க. தங்கம் கலந்து செய்யப்பட்ட பொருட்கள் தான் கலைப்பொருட்கள் எல்லாமே. காப்பரு, அதுக்கப்புறம் வந்து த தங்கம் எல்லாம் கலந்தது தான். இதெல்லாம் வெள்ளி வெள்ளி சில்வர்னால சில்வர்னால செய்யப்பட்ட பொருட்கள் இதெல்லாமே. எல்லாமே வெள்ளி வெள்ளி பொருட்கள் தான். பத்தொன்பதாம் நூற்றாண்டை சேர்ந்த வெள்ளியிலான செய்யப்பட்ட பொருட்கள். சில்வர் லேசாக கருப்பாக இருக்கு, அவ்வளோதான்.